வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் தொண்ணூற்றி ஐந்து, எழுத்துக் கல்வியும் தொழில் கல்வியும். பத்து வயதாவதற்குள் எழுத்துக் கல்வி பயிற்சி எல்லா குழந்தைகட்கும் முடியும். வாழ வித்தை பலவும் பயில மேலும் பத்து வருடங்கள் ஒதுக்கிடுவோம். உலகில் உள்ள அத்தனை தேசங்களிலும் மாறி மாறி அவரவர்கள் தொழில் பயில இடமாய்க் கொள்வோம். இத்தகைய கல்வி முறையால் யாவர்க்கும் இவ்வுலகம் பொதுவென்ற உண்மை காண்போம். எந்த குழந்தைக்கும் ஐந்து முதல் பத்து வயதிற்குள் எழுத்துக் கல்வி முடிந்துவிடும். அதன் பிறகு வாழ்க்கைக்கு அவசியமான தொழிற்கல்வியை கற்பதற்கு பத்து ஆண்டுகள், பதினோரு வயது முதல் இருபது வயது வரை ஒதுக்கிவிட வேண்டும். இந்த தொழிற்கல்வி காலத்தில் இந்த குழந்தைகள் உலகம் முழுவதும் சுற்றி பல்வேறு நாடுகளில் உள்ள இயற்கை வளங்களுக்கு ஏற்றபடி தொழில் கற்றுக்கொள்ளும்படி நாம் திட்டம் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு தேசத்திலும் ஒரு இரண்டு ஆண்டுகள் இந்த குழந்தைகள் தங்கி தொழில் கற்றுக்கொள்ளும் வண்ணம் இந்த திட்டம் அமைய வேண்டும். இதனால் என்ன நன்மைனா, குழந்தைகளுக்கு உலகம் முழுவதும் நமக்கு சொந்தம், நாம் வாழ்வதற்கு இந்த உலகம் முழுவதுமே நமக்கு உரிமை என்ற ஒரு எண்ணம் மனதில் பதியும். இது எங்கள் ஊர் என்றோ எங்கள் தேசம் என்றோ ஒரு குறுகிய சிந்தனை எழாமல் போகும். இப்போ நம்ம நினைக்கலாம், எல்லா குழந்தைகளும் எல்லா நாடுகளையும் சுற்றி தொழிற்கல்வி கற்க வேண்டுமானால் அந்த அளவிற்கு போக்குவரத்து சாதனங்கள் தேவைப்படுமே, அதை எப்படி செய்வது? அருட்தந்தை அழகா சொல்றாங்க, ஆரம்பத்தில் நிச்சயமாக அத்தனை குழந்தைகளும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு உரிய வசதி இருக்காது. என்ன வசதி இருக்கிறதோ அதை கொண்டு ஆரம்பித்து படிப்படியாக வளர்த்து இறுதியில் எல்லா குழந்தைகளும் உலகம் முழுவதும் சுற்றி வரும்படி இந்த திட்டத்தை நாம் அமுல் நடத்தலாம். இதில் இன்னொரு விஷயம், ஓருலக ஆட்சி அமைந்து குழந்தைகள் உலக பொது சொத்தாக ஆகின்ற அந்த காலத்தில் யார் ஒருவரும் தம் சொந்த காரணமாக எந்தவித பிரயாணமும் ஏற்பதற்கு இல்லை.
எனவே இந்த விஞ்ஞான வளர்ச்சி வேகமாக இருக்கும் காலத்தில் நாம் சுலபமாக எதிர்காலத்தில் அதிகமான போக்குவரத்து சாதனங்களை அதிகரித்து கொள்ளவும் வாய்ப்பிருக்கிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.